V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இப்போது மணி 8:15 ஆகிறது. தினமணி பத்திரிகை என் முன் இருக்கிறது. இதனுடைய சில முக்கிய செய்திகளை நான் இப்போது படிக்கிறேன், கேட்பீராக. உலகம்: இந்தியாவுடன் சிறப்பான நட்புறவு, வரி விதிப்பு மட்டுமே பிரச்சனை, அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறுகிறார். தினமணி செய்தி சேவை. இந்தியாவுடன் அமெரிக்க நட்புறவு சிறப்பாக உள்ளது. ஆனால் அமெரிக்க பொருள்களுக்கு இந்தியா தொடர்ந்து பல ஆண்டுகளாக அதிக வரி விதித்து வருவதுதான் பிரச்சனையாக உள்ளது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இந்தியா பொருள்கள் மீது 50% வரி விதித்ததை அடுத்து சீனா, ரஷ்யாவுடன் இந்தியா நெருக்கத்தை அதிகரித்துள்ளது. இதையடுத்து ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுடன் இந்தியா நெருக்கம் காட்டுவது பிரச்சனைக்குரியது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், உக்ரைனுடன் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தோழமை கொள்ள வேண்டும் என்று அதிபர் ட்ரம்பின் மூத்த வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ கூறினார். வரி தளர்வு. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் செவ்வாய்க்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்பிடம் இந்தியா மீதான வரிகளை தளர்க்க பரிசீலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது என்ற கேள்வி எழுப்பினார். இதற்கு இல்லை, இந்தியாவுடன் அமெரிக்க நட்புறவு சிறப்பாகவே உள்ளது. பல ஆண்டுகளாக இந்தியா அமெரிக்கா வர்த்தகம் என்பது ஒரு சார்பாகவே இந்தியாவுக்கு சாதகமாக இருந்துள்ளது. இந்தியா எங்கள் மீது பல ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் வரியை விதித்து வந்துள்ளது. எனவேதான் இந்தியாவுடன் அதிக வர்த்தகம் வேண்டாம், அதிக வரி விதிப்பு என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அமெரிக்காவுக்கு பாதகம். நாங்கள் அதிகம் வரி விதிக்காத காரணத்தால் இதுவரை இந்தியா எங்களுடன் வர்த்தகம் செய்து வந்தது. இந்திய இறக்குமதி பொருள்கள் மீது உரிய வரியை விதிக்காமல் விட்டது முட்டாள்தனமானது. இந்தியா தங்கள் உற்பத்தி பொருள்களை அமெரிக்காவில் தொடர்ந்து குவித்து வந்தது. அதனால்தான் அவை அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படாமல் இருந்தது. இது எங்களுக்கு பாதகமானது. அதே நேரத்தில் அமெரிக்க பொருள்கள் மீது இந்தியா 100% வரை வரி விதித்தது. இதனால் நாங்கள் அவர்களுக்கு ஏற்றுமதியே செய்ய முடியாமல் வைத்திருந்தனர். உதாரணமாக அமெரிக்காவின் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள் மீது 200% வரியை இந்தியா விதித்தது. இதனால் அங்கு அந்த வாகனத்தை அமெரிக்காவால் விற்பனை செய்ய முடியவில்லை. இதை அடுத்து என்ன நடந்தது? ஹார்லி டேவிட்சன் நிறுவனம் இந்தியாவுக்கு சென்று அங்கு ஆலை அமைத்து மோட்டார் சைக்கிள்களை உற்பத்தி விற்பனை செய்தார்கள்.
இப்போது வரி ஏதும் விதிக்கவில்லை. இதைதான் அமெரிக்காவிலும் செய்ய வேண்டும் என்றோம் என்றார். மறைமுக நெருக்கடி. ட்ரம்ப் இவ்வாறு கூறினாலும் அமெரிக்காவின் விவசாய விளை பொருள்கள், பால் பொருள்கள் உள்ளிட்டவற்றுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட வேண்டும் என்பது அமெரிக்காவின் மறைமுக வலியுறுத்தலாக உள்ளது. இது உள்நாட்டு விவசாயிகள், சிறு தொழில்களை கடுமையாக பாதிக்கும் என்பதால் அமெரிக்காவின் வலியுறுத்தலை இந்தியா ஏற்கவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் பேசிய பிரதமர் மோடி, விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், சிறு தொழில் செய்வோரின் நலனை அரசு பாதுகாக்கும். எந்த அளவுக்கு நெருக்கடி அளித்தாலும் அதனை எதிர்கொள்வோம் என்றார். வரி விதிப்பால் சொல்கிறார்கள். அமெரிக்கா வானொலிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் ட்ரம்ப் கூறியதாவது: இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகள் கடுமையான வரி விதிப்பால் அமெரிக்காவை கொலை செய்து வந்தன. ஆனால் இப்போது அமெரிக்காவுக்கு வரி இல்லை என்று இந்தியா கூறியுள்ளது. ஆனால் அதற்கான நேரம் கடந்துவிட்டது. மற்ற யாரையும் விட வரி விதிப்பு முறை நான் சிறப்பாக புரிந்து வைத்துள்ளேன். நான் அந்த நாடுகள் மீது அதிக வரி விதித்த காரணத்தால் தான் அமெரிக்காவுக்கு எதிரான வரியை கைவிட முன்வந்தனர். இல்லை என்றால் தொடர்ந்து அமெரிக்கா மீது அதிக வரியை சுமத்துவார்கள் என்றார். அதிபர் ட்ரம்பின் பல்வேறு வரி விதிப்புகள் சட்ட விரோதம் என அமெரிக்கா முறையிட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்து தீர்ப்பளித்தது தொடர்பான கேள்விக்கு, அந்த நீதிமன்றத்தில் வழக்கை நடத்தியதே பிற நாடுகள்தான். ஏனெனில் அந்நாடுகள் அமெரிக்காவை பயன்படுத்தி ஆதாயம் அடைந்து வந்தன. இனிமேலும் அது நடக்காது என்றார். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.